நண்பர்களே, இப்போ நம்ம எஸ்ஐஆர் எல்லாம் ஃபார்ம் முடிஞ்சு நம்ம பேரெல்லாம் வந்துருச்சு, நிறைய பேருக்கு வந்துருச்சு. ஒரு கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு எழுபது எண்பது லட்சம் பேருக்கு பக்கம் நீக்கிட்டாங்க. நீக்க கிடையாது, இருபது பேர் நீக்கிருக்கிறாங்க. அது போக சிலது விடுபட்டு தெரியாமலும் போயிருக்கலாம், அது தப்பு கிடையாது. அது ஈஸியா நீங்க போய் அதில் அப்ளிகேஷன் போட்டு அப்ளை பண்ணி வாங்குறதா வாங்கிக்கலாம். நான் சொல்ற மெத்தட் பண்ணீங்கன்னா ஈஸியா, இன்னும் ஈஸியா பண்ணிக்கலாம். இது ரெண்டு பேருக்கு உபயோகப்படும். ஒண்ணு வந்து பதினெட்டு வயசு நிரம்பிய புதுசா ஓட்டு போடக்கூடிய ஜென் ஜெட் தலைமுறையினர், அவங்களுக்கும் உபயோகப்படும். ரெண்டாவது வந்து இதில் நீக்கப்பட்டவங்களுக்கும் தெரியாம நீக்கிறவங்களுக்கும் உபயோகப்படும். என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்க எதுல பண்றீங்கன்னா ஓட்டர்ஸ் மொபைல் ஆகட்டும் அல்லது லேப்டாப் டெஸ்க்டாப்ல ஆகட்டும், voters dot E C I dot G O V T dot in இந்த வெப்சைட்ல போறீங்க. அதுக்குள்ள போய் உள்ள லாகின் பண்ணாதவங்க ஏற்கனவே லாகின் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் உள்ள போயிடலாம். இல்லைன்னா சின்ன மேட்டர் சைன் அப், உங்க ஃபோன் நம்பர் மட்டும் தான். ஃபோன் நம்பர் போட்டீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டீங்கன்னா நீங்க சைன் அப் ஆயிருவீங்க. அடுத்து உங்களுக்கு உள்ள போயிடும். உள்ள போயிட்டா அதுல வந்து ஒரு கலர் கலரா இருக்கும், சிகப்பு பச்சை ப்ளூ கலர் கலரா ஒரு பொட்டி பொட்டியா வரும். அதுல வந்து இடதுகை பக்கம் லெஃப்ட் லெஃப்ட் சைடு வந்து ரோஸ் கலர்ல ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்கா ஒரு வெப்சைட்குள்ள போயிடும், அதோட ஃபார்ம்குள்ள போயிடும். ரொம்ப ஈஸியான மேட்டர் தான். நம்ம அந்த இமெயிலாம் ஓப்பன் பண்ற மாதிரி. அதுல என்ன கேட்கும், ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட், உங்களோட தொகுதி, சட்டமன்ற தொகுதி, இதை கொடுத்ததுமே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா அதுல வந்து உங்களோட பேர் என்ன பண்றீங்கன்னு இந்த இடத்துல கவனமா உங்க பேரை வந்து தெளிவா ஆதார் கார்டில் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி டைப் பண்ணுங்க. அப்படி பண்ணினீங்கன்னா ரொம்ப ஈஸி, எந்த வித என்கொயரியும் இல்லாம உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு வந்து பாஸ் ஆகிறதுக்கு நான் வழி சொல்லித்தரேன். ஆதார் கார்டில் எப்படி இருக்குதோ அப்படி டச் டைப் பண்ணுங்க. அது கீழே வந்து ஓகே கொடுத்துட்டு உங்க போட்டோ மொபைல் இருந்தால் மொபைல் டவுன்லோட் பண்ணி போட்டோ பண்ணிக்கலாம். கரெக்டாக ஜூம் பண்ணி அதுவே வாய்ப்பு காமிக்கும், இன்னும் போனேன்னு தெரியும், சொல்லி காமிக்கிறேன் பாருங்க. அது பண்ணிக்கலாம், உள்ள போயிடலாம். அடுத்து ரெண்டாவது அப்பா பேரு. அதுக்கு அடுத்தது வந்து உங்களோட மொபைல் நம்பர், நீ எந்த யாரோட ஓட்டுறோ அவங்களோட நம்பரை கொடுத்துருங்க. எல்லாத்துக்கும் ஒரே நம்பர்ல கொடுத்துட்டு இருக்க வேண்டாம். உங்க ஃபேமிலியில் யாருக்கு பண்றீங்கன்னா அவங்க நம்பரே கொடுத்துருங்க, அவங்களோட இமெயில் ஐடி. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் இருந்தால் ஆதார் நம்பர். ஆனா ஆதார் நம்பர் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது, கொடுத்துட்டா ரொம்ப ஈஸியா வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் மேல் ஃபீமேல் அது கொடுத்துட்றோம். அப்புறம் டேட் ஆஃப் பர்த், கரெக்டான டேட் ஆஃப் பர்த் உங்களோட ஆவணங்கள் என்ன இருக்குதோ அது. டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏதாவது ஒரு ஆவணம், அதாவது பிறப்புச்சான்று, ஸ்கூல் டிசி அல்லது ஆதார் கார்டு, எனி ஒன் ஆவணம், அதை கொடுத்துட்றீங்க. அதை கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போதைக்கு அட்ரஸ் ப்ரூஃப் உங்களுக்கு எப்படி ஓட்டர் ஐடியில் ஆதார் அட்ரஸ் வேணுமோ அதையே டைப் பண்ணிக்கிறீங்க. இதுக்கு ஒரு ஆவணம், உங்க எது எனி ஒன் ஆவணம், எலக்ட்ரிசிட்டி பில், கேஸ் பில், யாரோ ஒருத்தர் வீட்டில் யாரோ ஒருத்தர் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர், இல்லை உங்களோட ஆதார் கார்டு எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா ஆதார் கார்டே கொடுத்துடலாம். கொடுத்து ஓகே பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் கொடுக்கணும். அதுக்கு டாக்குமெண்ட் ஏற்றிடுறீங்க. டாக்குமெண்ட் ஏற்றுனதுமே நீங்க வந்து உங்களோட வீட்டில் யாருக்காவது ஓட்டு இருந்ததுன்னா அதுவும் கேட்குது. யாருக்காவது அப்பா அம்மா உறவினர்களுக்காவது ஓட்டு இருக்கா அப்படின்னு அது கொடுத்துட்றீங்க. முந்தைய ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் நம்பர் கொடுக்குறீங்களா கேட்குது. அதை கொடுக்கல நோ கொடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நோ கொடுத்துருங்க.
டிக்ளரேஷன் கொடுத்து ஓகே பண்ணிட்டு அந்த கேப்சா போட்டு ஓடிபி வரும். ஓடிபி வரும். அதுக்கப்புறம் ஆதார் ஓடிபி வரும். ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பர் கொடுத்து ஆதார் ஓடிபி போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது. உடனடியாக உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுக்கு ஒரு ரசீது வரும். அந்த ரசீதை பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இப்படி நான் சொல்றதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலில் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு தகுதியான வாக்காளர் ஆயிடுவீங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி எல்லாருத்துக்கும் புதுசாக சேர்றவங்க வீடியோட்டவங்கள இந்த மாதிரி சேர்த்திக்கங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியமான வீடியோ இந்த காலகட்டத்துக்கு. கண்டிப்பாக இதை மக்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற வீடியோ சந்திக்க விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.